சாவு யார் கேட்டா உயிரோட இருக்கியா இல்லையான்ட்டு? நீ ஆல்ரெடி செத்து போனவன் தான். நீ பணத்தோட மோசமான நிலையில இருக்க. சேட்டுக்கு அடிமையாகி தமிழ்நாடு கெடுக்கிறான் கெடுக்கலான்னு பாக்குற, தமிழ்நாடு குட்டிச்சோறு ஆக்குற. ம், ட்ரக் ராஜ்யமா இது? ட்ரக்ஸா இங்க? மூவாயிரத்தி முந்நூறு கிலோ கஞ்சா பிடிக்கிறான். சாரி, இந்த ஹெராயின் கொக்கைன் எல்லாம் கண்டமணிக்கு ட்ரக்ஸ் பிடிக்கிறாங்க குஜராத் போர்ட்ல. அதை பத்தி பேச வக்கில்ல. பத்தொன்பது லட்சம் பேர் ட்ரக் அடிக்டா உட்காந்துருக்காங்க குஜராத்ல. நீட்டு வந்தா நாங்க செத்து போயிடுவோமா? சாவு நல்லதுதான். யூபி கார எக்ஸாம் எழுதுறதுக்கும் தமிழ்நாடுக்கார எக்ஸாம் எழுதுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? அங்க எப்படி காப்பி இங்க காப்பி அடிக்க விடுறாங்க தெரியுமா? சரி, இப்ப புதுசா எய்ம்ஸ் இந்த திறந்திருக்காங்கல்ல, சாரி எய்ம்ஸ் இன்னும் திறக்காத எய்ம்ஸ், அந்த ஒரு செங்கல் எய்ம்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல. I think so ராமநாதபுரத்துல நினைக்கிறேன். அங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வடநாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கான். கூத்த கேளுங்க என்னன்ட்டு. பேஷண்ட்ஸ் எல்லாம் ஹிந்தியில பேசுறாங்களாம், அதனால ஸ்ட்ரைக் பண்றாங்களாம். என்ன எங்க போயிடா தமிழ்நாடை தள்ளுறீங்க? இந்த வடநாட்டுக்காரங்கிட்ட நம்ம சீட்டிங்ல மோத முடியுமா? இல்ல சீட்டு பங்குல மோத முடியுமா? நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம வரி பணத்துல உருவாக்கின இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நம்ம பசங்களுக்கு சீட் கொடுக்காம வடநாட்டுல இருக்க பசங்களுக்கு எல்லாம் சீட் வேணும்னு தான் நீட்டோட திட்டம். அவன் காப்பி அடிப்பான், நம்ம காப்பி அடிக்க முடியாது. பணக்காரங்களுக்கு உண்டான திட்டம் நீட்டு திட்டம். ஏதோ பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதே மசோதாக்கு சொன்னேன், விவசாய மசோதாக்கு ஐநூறு வருஷம் ஆனாலும் விவசாய மசோதால ஒரு கொமா மாத்த முடியாது. மூணு மசோதா அப்படியே அமல்படுத்துவோம். திருச்சி திருச்சி ஓட வச்சாங்களே விவசாயிகள மோதிய. மாத்த மாட்டோம், செத்து போயிடுவோம் சாரு, யாரு வேணான்னாங்க. ஏதோ நீ உயிரோட இருந்துட்டு பெருசா ஏதோ பண்ணிட்டு இருக்க. தமிழ்நாடோட மாத்த வாங்குறதுலயே இருக்க. தமிழ்நாடோட எவ்வளவு மானம் வாங்க முடியும் அவ்வளவு வாங்குற கருமம். இதுக்கு என்னையா மோதி ஒரு ஆபத்துனா நீ அதுக்கு மேல இருக்க போல இருக்கு.